Hi friends, welcome to my channel. இன்றைய பதிவு இதய நோய் வராமல் பாதுகாக்கும் சுவையான கேரட் சட்னி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கேரட்டில் இருக்கும் பீட்டா கரோட்டின் நமது உடலில் உள்ள செல்களை புதுப்பித்து கொண்டே இருக்கும். பீட்டா கரோட்டினில் உள்ள வைட்டமின் ஏ சத்து கண் பார்வை மங்கலாகாமல் பார்த்துக்கொள்கிறது. இதில் இருக்கும் பால் காரினால் மற்றும் பால் காரின்டியோல் ஆகியவை புற்றுநோய் வராமல் பாதுகாக்கும். கேரட் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் இதய வால்வுகளில் கொழுப்பு அடைக்காமல் இதய நோய்கள் வராமல் தடுக்கும். சுவையான கேரட் சட்னி எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். கேரட் சட்னிக்கு தேவையான பொருட்கள்: சிறு துண்டு புளி, 5 பச்சை மிளகா, 5 பல்லு பூண்டு, சிறு துண்டு இஞ்சி, 150 கிராம் சின்ன வெங்காயம், 150 கிராம் கேரட் துருவி எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்து வச்சு கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கருகப்பிள்ளை, கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டையும் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஃப்ரை பண்ணுங்கள். ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்காக 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சிருக்கிற புளியையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயமானது நல்லா 5 நிமிஷம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் கேரட்டையும் சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கேரட் சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 8 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மளோட கேரட் சட்னிக்கான ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு 5 நிமிஷம் ஆற வச்சு எடுத்துக்கோங்க. ஆறிட்டு இருக்கும்போதே நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதே கடாயில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் உளுந்தப்பருப்பு அரை ஸ்பூனும் கடுகும் சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. நம்ம ஆற வச்சிருந்த பொருளை பெரிய மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நம்ம தாளிப்பு வச்சுருக்கிறதையும் சேர்த்துக்கலாம். இந்த சட்னியை நீங்கள் வாரத்தில் 2 முறை செஞ்சு சாப்பிட்லாம். தோசைக்கு, இட்லிக்கு கேரட் சட்னி அருமையான சைடிஷாக இருக்கும். இது பார்க்கவே கலர்ஃபுல்லாகவும் இருப்பதனால குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சட்னிக்கு நீங்கள் தேங்காய் கூட சேர்த்து ரெடி பண்ணலாம். அப்படி சேர்த்து ரெடி பண்ணும்போது நீங்கள் அடுத்த டைம் வச்சு யூஸ் பண்ண முடியாது. தேங்காய் சேர்க்கலைன்னா நீங்கள் காலையில் ரெடி பண்ணாலும் நைட்டு வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த சட்னியை நீங்கள் ரெடி பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.